அரசாங்க விழாவாக வந்து இதை கொண்டாடி இருக்காங்க. அண்ணன் stalin அவர்களுக்கும் அவர்களோட ஆட்சிக்கும் எங்க குடும்பத்தின் சார்பாக நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.
எல்லாருக்கும் வணக்கம். அப்பாவோட தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாள் அன்று இன்னைக்கு அண்ணன் மதிப்புக்குரிய தமிழக முதல்வர் stalin அவர்கள் வந்து அவரோட தலைமையில் இது வந்து மூணாவது வருஷம். அதான் முதல் வருஷம் வந்தார், ரெண்டாவது வருஷம் வந்து சிலையை புதுப்பிச்சார். இப்போ மூணாவது வருஷம் வந்து கண்காட்சியோட, வீடியோ கண்காட்சியோட, ஃபோட்டோ கண்காட்சியோட ஒரு அருமையான ஒரு சவுண்ட் அண்ட் லைட்டு சிஸ்டத்தோட இன்னைக்கு வந்து நம்ம அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து எங்களை பெருமைப்படுத்தியிருக்காங்க. லட்சக்கணக்கான நடிகர்கள், நடிகர் தளத்தோட ரசிகர்களை பெருமைப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து அண்ணன், அது மட்டும் இல்லாமல் அரசாங்க விழாவாக வந்து இதை கொண்டாடி இருக்காங்க. அண்ணன் stalin அவர்களுக்கும் அவர்களோட ஆட்சிக்கும் ஐஎன்பி மினிஸ்ட்ரி அத்தனை பேருக்கும் இவ்வளோ வந்து அருமையாக வந்து இப்படி ஒரு காட்சியை வந்து காட்ச செட்டப் பண்ணதுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக, நடிகர் திலகத்தின் லட்சக்கணக்கான ரசிகர்கள் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Anything else? Trichy சிலை சொல்லியிருக்கு அண்ணங்கிட்ட. அண்ணன் அநேகமா இது இவ்வளோ அப்பா மேலே பிரியம். ஒன்று ஒரு விஷயம், எந்த ஒரு படம் வந்து சாந்தி தேட்டர் ரிலீஸ் ஆனாலும் ஐயா டாக்டர் கலைஞரோட ஃபேமிலி வந்து முதல்ல சீட்டு வாங்குறவங்க இருபது சீட்டு அவங்க தான் வாங்குவாங்க. ஸோ அந்த வகையில் அண்ணன் வந்து ஒரு பெரிய ரசிகர். அங்கே வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு பெரிய ரசிகர். அப்படி இருக்கும்போது வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது கண்டிப்பாக அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும்னு என்னோட எனக்கு நம்பிக்கை இருக்குது. சந்தோஷம், சந்தோஷம். எல்லாருக்கும் வாழ்த்து. நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு நன்றி தம்பி. தம்பி thank you, thank you very much.
October இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.